வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. நெஞ்சுரம் படைத்த வீர மகன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் பாவத்துல இருந்து வரிசையா ஏழு பாவகங்கள்ல பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஆகிய இந்த ஏழு பாவகங்கள்ல வரிசையா இந்த கோள்கள் இருந்தால் இந்த யோகத்தை பெறுகிறார்கள். எந்த யோகத்தை? நெஞ்சுரம் கொண்டவர்கள், மிகவும் வலிமை வாய்ந்தவர்கள், பல்வேறு போர்களை வந்தாலும் அதிலும் வெற்றி பெறுபவர்கள், பல பிரச்சனைகளில் இருந்து வெளிவரக்கூடிய தன்மை பெற்றவர்கள், எல்லா வயதிலும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழக்கூடிய யோகத்தையும் பெற்றவர்களாக அவங்க இருக்கிறாங்க. எல்லா விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் வேற கிடைக்குது. எனவே இந்த பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஆகிய ஏழு பாவகங்களிலும் வரிசையாக கோள்கள் இருப்பவர்கள் நெஞ்சுரம் படைத்த மா மனிதர்களே, மா மனிதர்களே. நன்றிங்க.